ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நொறுக்கு தீனி குடும்பத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா சுயம் ரெசிபி. அதுக்கு ஒரு கிண்ணம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடலைப்பருப்பை இப்போ நம்ம வேக போட்டு வச்சுக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் 2 உப்பு கல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அரை கப்பு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இங்கிட்டு ஒரு அளவுக்கு மண்டை வெல்லம், அதுக்கு தேவையான அளவு மண்டை வெல்லம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பொடி பண்ணி. இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சு அதில் மண்டை வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரையிற அளவுக்கு வச்சுக்கிடுவோம். மண்டை வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி போதும். அது கூடயே ஏலக்காய் பொடியும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம வேக போட்டு வச்சுருக்கிறத மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் கடலைப்பருப்பை, இதையும் அதோட கொட்டிக்கிடுவோம். துருவின தேங்காயையும் இப்போ அதோட சேர்த்துக்கிடுவோம். திரித்து இப்போ இதை ஆறவும் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிடுவோம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக எடுத்து பிடிச்சி வச்சாச்சு. இப்போ சீயம் செய்கிறதுக்கு மாவு தயார் பண்ணுவோம். இப்போ ஒரு பவுல் நிறையா மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை கொட்டிக்கிடுவோம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் இப்போ கரைச்சி வச்சுக்கிடுவோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்து மைதா மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிடுவோம்.